எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் September 13ஆம் தேதிக்கான Current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான Current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, September 12ஆம் தேதிக்கான current affairs revision. First question, இந்திய முப்படை வீராங்கனைகளின் முதல் கடல்வழி உலக பயணத்தின் பெயர்? ஆன்சர் ஆப்ஷன் பி, சமுத்திர பிரதட்சிணா. இந்திய கடற்படையின் பயன்பாட்டுக்கான முப்பரிமாண வான் கண்காணிப்பு ரேடாரை எந்த நிறுவனம் தயாரித்து வழங்கியுள்ளது? Answer option C, Tata Advanced Systems Limited. நாட்டின் 15வது குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றவர் யார்? Answer CP Radhakrishnan. Trichy பன்னாட்டு விமான நிலையத்தில் விரைவான குடியேற்ற சேவை திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா. சாகோஸ் ஒப்பந்தம் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன், எந்த நாட்டுடன் தொடர்புடையது? Answer option A, Mauritius. இந்தியாவில் சிசு மரண விகிதம் டேஷ். ஆன்சர் 25. ஜனனி சுரக்ஷா யோஜனா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2005ஆம் ஆண்டு. ஜனனி சிசு சுரக்ஷா காரியக்கிரம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2011ஆம் ஆண்டு ஜூன் 1 தேதி. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2011ஆம் ஆண்டு. மைதேயி சமூகத்தினர் எந்த மாநிலத்தினை சேர்ந்தவர்கள்? Answer option B, Manipur. ஓசூரில் பன்னாட்டு விமான நிலையமானது டேஷ் பரப்பளவில் அமைக்கப்பட உள்ளது. ஆன்சர் 2000 ஏக்கர் பரப்பளவில். இப்போ இன்றைக்கான Current affairs பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா டெட்டுக்கு சயின்ஸு சோஷியல் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி Group 4க்காக ஹோல் பேட்ச் வந்து 15ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஃபீஸ் வந்து 999 ருபின்னு சொல்லியிருப்போம். நியூ ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்கன்னா, நம்ம சேனல் ஏற்கனவே பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, ஓல்டு ஸ்டூடெண்ட்னா 899 பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இன்றைக்கான Current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகிலேயே முதல் முறையாக செயற்கை நுண்ணறிவு அமைச்சர் எந்த நாட்டில் நியமிக்கப்பட்டுள்ளது? Answer option B, Albania. So உலகிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான அமைச்சர், அதாவது அல்பேனியால அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஊழல் தடுப்பு துறைக்கான அமைச்சராக நியமிச்சிருக்காங்க அல்பேனியால. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், டீச்சர் ஏ அடிப்படையிலான டீச்சர், மென்பொருள் பொறியாளர், இவங்கெல்லாம் வந்து ஏஐல செயல்படக்கூடியவங்களா நியமிச்சிருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். இப்போ உலகிலே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அமைச்சராக செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான ஒரு ரோபோ வந்து நியமிச்சிருக்காங்க. அந்த செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான அமைச்சர் எங்க நியமிச்சிருக்காங்கன்னா அல்பேனியால. அதோட பேர் என்ன அப்படின்னா டியல்லா. டியல்லா அப்படின்னா அதோட மீனிங் வந்து சூரியன் அப்படிங்கிறது அதோட பொருள்.
ஸோ இப்போ ஊழல் தடுப்பு துறைக்கான அமைச்சராக நியமிச்சிருக்காங்க அந்த டிஎல்ஆவை. ஸோ 100% ஊழலின்றி பணிகளை மேற்கொள்வதற்காக இந்த முன்னெடுப்பு எடுக்கப்பட்டிருப்பதாக அல்பேனியாவுடைய பிரதமர் எடி ராமா தெரிவிச்சிருக்காங்க. ரீசன் நியூஸ், ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்தில் வந்து ஏஐ டீச்சர் அறிமுகப்படுத்திருக்காங்க. அந்த ஏஐ டீச்சரோட பேரு மார்க்ரெட். அடுத்து முதல் ஏஐ பள்ளியானது கேரளால திருவனந்தபுரத்தில் வந்து தொடங்கியிருக்காங்க. முதல் ஏஐ ஆசிரியர் வந்து கேரளால ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அறிமுகப்படுத்திருக்காங்க. அந்த ஆசிரியரோட பேர் வந்து ஐரிஷ். நெக்ஸ்ட் முதல் ஏஐ செய்தி வாசிப்பாளர் ஒடிசால வந்து அறிமுகப்படுத்திருப்பாங்க. அதோட பேர் வந்து லிசா. உலகின் முதல் ஏஐ மென்பொருள் பொறியாளரோட பேர் வந்து டெவின், அமெரிக்கால இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. WHO பார்த்தீங்கன்னா ஏஐ அடிப்படையில் செயல்படக்கூடிய சுகாதார ஊக்குவிப்பாளரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஊக்குவிப்பாளரோட பேர் வந்து சாரா. அடுத்து உலகின் முதல் ஏஐ அடிப்படையிலான ராஜதந்திரி யாருன்னா விக்டோரியா she. இரண்டாவது கேள்வி, தமிழ்நாடு முந்திரி வாரியம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option C Cuddalore. So கடலூரை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய முந்திரி வாரியமானது இப்போ உருவாக்கப்பட்டிருக்கு. தமிழக அரசு தான் உருவாக்கியிருக்காங்க இந்த முந்திரி வாரியத்தை. எதுக்காகனா முந்திரி உற்பத்தியை அதிகப்படுத்தணும், அதே மாதிரி முந்திரி பதப்படுத்துறது, நெக்ஸ்ட் அதுல மதிப்பு கூட்டுதல் பொருட்களை உற்பத்தி செய்யறது, இதை ஊக்கப்படுத்தும் வகையில இப்ப என்ன பண்ணிருக்காங்க, தமிழ்நாடு முந்திரி வாரியமானது கடலூரை தலைமையிடமாக கொண்டு அமைச்சிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க. இந்த முந்திரி வாரியத்தோட தலைவரா யார் இருப்பாங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுடைய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர், வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் தலைவர். துணைத் தலைவராக அரசு ஒரு பிரதிநிதியை நியமிப்பாங்க, அவங்க வந்து துணைத் தலைவராக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இது சம்பந்தமா ஒரு நிர்வாக குழுவும் அமைப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிர்வாக குழுல யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா வேளாண் உற்பத்தி ஆணையர், அரசு செயலர், தோட்டக்கலைத்துறை இயக்குனர் இருப்பாங்க. இது மட்டும் இல்லாம 2 வருஷத்துக்கு ஒரு தடவை 2 முந்திரி விவசாயிகள் நியமிக்கப்படுவாங்க. அடுத்து 2 முந்திரி பதப்படுத்தும் தொழில் செய்யற பிரதிநிதிகள் நியமிக்கப்படுவாங்க இந்த நிர்வாக குழுல அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இப்ப முந்திரி வாரியம் அமைக்கிறாங்க எதுக்காக அப்படின்னா முந்திரி உற்பத்தியை அதிகப்படுத்துறது. ஸோ முந்திரி சாகுபடி, அறுவடை, மதிப்பு கூட்டல் தொடர்பான புதிய வேலை வாய்ப்பை ஏற்படுத்துறது, அதிகமான மகசூல் தரக்கூடிய ரகங்களை வந்து உற்பத்தி செய்யறது, புதிய ரகங்களை வந்து விவசாயிகளுக்கு வழங்கி அதன் மூலமாக அதிகமான முந்திரி உற்பத்தியை வந்து பெறுவது. அடுத்து பூச்சி நோய் மேலாண்மை சம்பந்தமாக விவசாயிகளுக்கு ஆலோசனைகள் வழங்குறது. இதுக்கெல்லாம் தான் இந்த முந்திரி வாரியமானது இப்போ அமைச்சிருக்காங்க. ஏற்கனவே ரீசனா நம்ம பார்த்திருப்போம், மக்கானா வாரியம், அதாவது தாமரை விதைகளுக்கான உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்காக மக்கானா வாரியம் பீகார்ல வந்து அமைச்சிருக்காங்க, அமைக்கிறதா பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. மஞ்சள் வாரியம் வந்து இப்போ நிஜாமாபாத், தெலுங்கானால நிஜாமாபாத்ல அமைச்சிருக்காங்க.
தேசிய கடல் சாகச விளையாட்டு போட்டிகள் எங்கு நடைபெற உள்ளன? Answer option C Thoothukudi. So தூத்துக்குடியில தான் இப்போ தேசிய கடல் சாகச விளையாட்டு போட்டிகளானது இப்போ தொடங்கப்பட இருக்கு. ஸோ இந்த போட்டியை யார் நடத்துறாங்கன்னா தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அப்புறம் அக்வா அவுட் பேக் அமைப்பு தான் இந்த தேசிய கடல் சாகச விளையாட்டு போட்டிகளை நடத்துறாங்க. இந்த போட்டியில 200 பேர் வந்து பங்கேற்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நான்காவது கேள்வி, நாடு முழுவதும் எத்தனை கிலோமீட்டர் தொலைவிற்கு மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படுகின்றன? Answer 1065 kilometre. Option B 1065 kilometre தொலைவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் ஒரு 24 நகரங்கள்ல மெட்ரோ ரயில்களானது இயக்கப்படுகிறது. ஸோ மிகப்பெரிய மெட்ரோ ரயில் கட்டமைப்பை கொண்ட நாடாக மூன்றாவது இடத்துல நம்ம நாடு இருக்கு, இந்தியா. ஃபர்ஸ்ட் இடத்துல எந்த நாடு இருக்கு அப்படின்னா சீனா, ரெண்டாவது இடத்துல அமெரிக்கா இருக்கு. ஸோ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இந்த மெட்ரோ ரயில் கட்டமைப்பு அப்படிங்கிறது 1400 கிலோமீட்டர் தொலைவுக்கு இருக்கு. நம்ம இந்தியாவில் வந்து 1065 கிலோமீட்டர் தொலைவுக்கு இருக்கு. ஸோ கூடிய விரைவில் அமெரிக்காவை வந்து மெட்ரோ ரயில் கட்டமைப்புல மிஞ்சும் அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ 1960ல பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நகரமயமாக்கல் விகிதம்ங்கிறது 20% தான் இருந்தது. இது 2027ல 30% அதிகரிக்கும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சுதந்திரம் அடைந்த 100வது ஆண்டான 2047ஆம் ஆண்டுல இது 50% அதிகரிக்கும், அதாவது நகரமயமாக்கல் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அதாவது நம்ம சரக்குகளை கொண்டு போகிறதா இருந்தாலும் சரி, மக்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணிக்கிறதா இருந்தாலும் சரி, அதுக்கு இந்த டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படுது. ஸோ அதனால நான் இந்த மெட்ரோ கட்டமைப்பு அப்படிங்கிறது நமக்கு உதவியா இருக்கும், அது வந்து அதிகப்படுத்தப்படும், விரிவுபடுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து தூய்மை இந்தியா திட்டம், இது 2014 அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்னைக்கு லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸ்வச் பாரத் மிஷன் அப்படின்னு கேட்கலாம், அல்லது கிளீன் இந்தியா மிஷன் அப்படின்னு கேட்கலாம். ஸோ இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் வந்து அனைத்து வீடுகளிலுமே கழிப்பறை வசதியை ஏற்படுத்தி தரணும், நகர்ப்புறங்களில் பொறுத்த வரைக்கும் குப்பை இல்லாத நாடாக இந்தியாவை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஸ்வச் பாரத் மிஷன் கிராமின், அதாவது கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை குடிநீர் மற்றும் சுகாதார அமைச்சகம் செயல்படுத்துது. நகர்ப்புறங்களில் இந்த திட்டத்தை வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சகம் செயல்படுத்துது. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ஃபேஸ் 2014 ஸ்டார்ட் பண்ணாங்க. இதோட 2.0 திட்டம், இரண்டாம் கட்ட திட்டமானது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2021 அக்டோபர் 1 லான்ச் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பிரதமரின் வீட்டு வசதி திட்டம். ஸோ அனைவருக்குமே வந்து வீடு வழங்கணும், வீடு கட்டுறதுக்கான லோன் வந்து இந்த திட்டத்தின் கீழ் வழங்குறாங்க, பிரதமரின் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ். இந்த ஸ்கீம் வந்து ஃபர்ஸ்ட் 2015 ஜூன் மாதம் 25ஆம் தேதி நகர்ப்புறங்கள்ல தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா கிராமப்புறங்களுக்கும் இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது 2016ஆம் ஆண்டுல. சரி, இந்த ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா இப்போ ரெண்டாம் கட்டமாக 3 கோடி வீடுகள் கட்டுவதற்கு மத்திய அரசு டார்கெட் வச்சிருக்காங்க. தேசிய அரிய வகை கனிமங்கள் திட்டம் எத்தனை கோடியில் செயல்படுத்தப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 32 கோடி. ஸோ தேசிய அரிய வகை கனிமங்கள் திட்டம் அப்படிங்கிறது நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா பூமியிலேருந்து மட்டும் இல்லாமல் கடல் பகுதிகளில் இருந்துமே அரிய வகை கனிமங்கள் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதுலேருந்து கனிமங்களை எடுக்கிறதுக்காக தான் தேசிய அரிய வகை கனிமங்கள் திட்டம் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுறதா அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இந்த திட்டமானது 32,000 கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அரிய வகை கனிமங்கள் எங்கே இருக்குன்னு கண்டறிஞ்சு அந்த அரிய வகை கனிமங்களை வந்து எடுக்கிறதுக்காக இந்த தேசிய அரிய வகை கனிமங்கள் திட்டம் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுறாங்க 32,000 கோடி மதிப்பீட்டில். இப்போ நம்ம நாட்டில் மட்டும் இல்லாமல் அர்ஜென்டினா, ஜாம்பியா இந்த நாடுகள்லையுமே பார்த்தீங்கன்னா அந்த அரிய வகை கனிமங்களை எடுப்பதற்கான பணிகளானது தொடங்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுல முக்கியமா அர்ஜென்டினால பாத்தீங்கன்னா 5 லித்தியம் சுரங்க துறப்பணி, அதாவது துறப்பண பணினா துளையிட்டு அந்த சுரங்கம் அமைச்சு அங்கேருந்து எடுக்கிறது, அதுதான் சொல்றோம். அர்ஜென்டினால 5 லித்தியம் சுரங்கங்கள் அமைச்சு இந்த லித்தியம் எடுக்கிறதுக்கு ஒப்பந்தமானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இப்போ இந்த சுரங்கங்கள் எல்லாம் இப்போ கனிமங்கள் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, அதுக்கு சுரங்க தொழிலாளர்கள் தானே அந்த பணியில ஈடுபடுத்தப்படுறாங்க சுரங்கங்கள்ல. அந்த சுரங்க தொழிலாளர்களுக்கு ஏதேனும் விபத்து ஏற்படுது அப்படின்னா அவங்களுக்கான விபத்து இழப்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க கோல் இந்தியா நிறுவனம், அதாவது பொதுத்துறை நிறுவனமான கோல் இந்தியா நிறுவனம். ஸோ ஏற்கனவே 15 லட்சம் வழங்கப்பட்டு வந்த நிலையில இப்போ 25 லட்சமாக அந்த விபத்து இழப்பீடை இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோல் இந்தியா நிறுவனம் பாத்தீங்கன்னா கூடுதலா 1 கோடி விபத்து காப்பீடு, அப்புறம் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு 40 லட்சம் ரூபாய் விபத்து காப்பீடானது வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டுமே எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க, அதாவது தொடங்க போறாங்க அப்படின்னா செப்டம்பர் 17. செப்டம்பர் 17 விஸ்வகர்மா தினமானது செலிப்ரேட் பண்றோம். பிரதமர் மோடியுடைய பர்த்டேவும் செப்டம்பர் 17 தான். அந்த தினத்துல தொடங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஆறாவது கேள்வி, மைத்ரி கூட்டு ராணுவ பயிற்சி எந்த இரு நாடுகளிடையே நடைபெறுகிறது? ஆன்சர் இந்தியா மற்றும் தாய்லாந்து. இந்தியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையே தான் மைத்ரி அப்படிங்கிற ஒரு கூட்டு ராணுவ பயிற்சி அப்படிங்கிறது நடத்தப்படுது. ஸோ இந்திய ராணுவமும் தாய்லாந்து நாட்டு ராணுவமும் இணைஞ்சு இந்த பயிற்சியில் ஈடுபடுவாங்க. இந்த வருஷம் இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னா மேகாலயால உம்ரோயில உள்ள கூட்டு பயிற்சி முனையத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் 1ல இருந்து 14ஆம் தேதி வரைக்கும் நடக்கும். எத்தனையாவது எடிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிப்பு அப்படின்னா 14வது எடிஷன் இந்த வருஷம் நடக்குது இந்தியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையே. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முந்தைய வருடம் வந்து தாய்லாந்துல தக் மாகாணத்துல வஜ்ரபிரகான் கோட்டையில வந்து இந்த பயிற்சியானது நடந்திருக்கு, மைத்ரி பயிற்சி. ரீசன் நியூஸ், பிரைட் ஸ்டார் கூட்டு பயிற்சி அப்படிங்கிறது சமீபத்துல எகிப்துல நடைபெற்றது. சூப்பர் கருடா கூட்டு ராணுவ பயிற்சி ஜகார்த்தால நடைபெற்றது, இந்தோனேஷியால. யுத் அபியாஸ் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சி. நொமேடிக் எலிஃபென்ட்ங்கிறது இந்தியாவுக்கும் மங்கோலியாவுக்கும் இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சி. டைகர் கிளா அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான விமானப்படை பயிற்சி. சக்தி கூட்டு ராணுவ பயிற்சி இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையிலானது. பால்டிக் ஆபரேஷன் 2025 அப்படிங்கிறது நேட்டோ நாடுகளால் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய பயிற்சி பால்டிக் ஆபரேஷனுங்கிறது. அடுத்து ஜாமாதா அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே கூட்டு கடற்படை பயிற்சி நடக்குது. அதே மாதிரி தர்மா கார்டியன் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே கூட்டு ராணுவ பயிற்சிங்கிறது நடத்தப்படுது.
ஏழாவது கேள்வி, ஞான பாரதம் திட்டம் கீழ்கண்ட எதனோடு தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஓலைச்சுவடிகள் எண்மமயமாக்கம். ஸோ அது என்ன ஓலைச்சுவடிகள் எண்மமயமாக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம புக் இருக்கு, நம்ம வந்து பேப்பரில் வச்சு நம்ம புக்காக ஃபிசிக்கலாக படிக்கிறோம் அதை. அதே இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வெப்சைட்ல டிஎன் டெக்ஸ்ட் புக் அப்படின்னு போனீங்கன்னா அதுலேயுமே ஸ்கூல் புக்கை நீங்கள் எடுத்து அதிலே லேப்டாப்போ இல்லைன்னா ஃபோன்லேயோ நீங்கள் படிச்சுக்க முடியும். அது டிஜிட்டலைஸ் பண்ணிட்டாங்க அந்த புக்கை. அந்த மாதிரி ஓலைச்சுவடிகள்லாம் இருக்கு இல்லையா, கையெழுத்து பிரதிகள், ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுகள் எழுதுனது, பேப்பர்ல எழுதுனது, இதெல்லாமே வந்து கையெழுத்து பிரதிகள் அப்படின்னு சொல்லுவோம். அது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா எண்மமயமாக்குறது, டிஜிட்டலைஸ் ஆக்குறது. அதுதான் வந்து இப்போ புக்கை வந்து எப்படி நம்ம டிஜிட்டலைஸ் ஆக்குனாங்களோ அந்த மாதிரி இந்த ஓலைச்சுவடிகள் ஆவணங்களை வந்து டிஜிட்டலைஸ் பண்றதுக்காக தான் இந்த ஞான பாரத திட்டம் அப்படிங்கிறது 2025 to 26 நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ பழங்கால ஓலைச்சுவடிகள் மூலமா இந்தியாவின் அறிவுசார் மரபை மீட்டெடுத்தல் அப்படிங்கிற தலைப்புல ஞானபாரத சர்வதேச மாநாடு அப்படிங்கிறது தில்லியில நடைபெற்றது. இதுல பிரதமர் மோடி பங்கேற்றிருக்காங்க. ஸோ ஞானபாரத திட்டம்ங்கிறது 2025 to 26 நிதியாண்டுக்கான பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்ட ஒரு திட்டம். ஓலைச்சுவடிகளை எண்மமயமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டம் தொடங்கியிருப்பாங்க. இந்த திட்டம் பாத்தீங்கன்னா தேசிய கையெழுத்து பிரதி திட்டம், அதாவது NMM அப்படின்னு சொல்லுவோம். இந்த திட்டத்தின் கீழ் தான் செயல்படுத்தப்படுது. இந்த திட்டம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2003 லான்ச் பண்ணியிருப்பாங்க கலாச்சார அமைச்சகத்தின் சார்பில். ஸோ இந்தியாவுடைய கையெழுத்து பிரதிகளுடைய மரபு குறித்த கணக்கெடுப்பு எங்கெங்கெல்லாம் இருக்கு, யார் யார் எந்தெந்த நூலகங்கள்ல நம்மளுடைய ஓலைச்சுவடிகள் உள்ளிட்ட கையெழுத்து பிரதிகள் இருக்கு, எந்த அருங்காட்சியகத்துல இருக்கு, எந்த கல்வி நிறுவனத்துல இருக்கு, எந்த தனியா சில பேர் சேமிப்பாங்களே அந்த மாதிரி யார் யார் சேமிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத கணக்கெடுப்பு நடத்தி அந்த கையெழுத்து பிரதிகள் எல்லாத்தையுமே டிஜிட்டலைஸ் பண்ணணும், எண்மமயமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு திட்டம். அதை பாதுகாக்கணும். ஏன்னா அது அழிஞ்சிரும். ஒரு பேப்பர்ல இருக்கு அப்படின்னா எப்படியா இருந்தாலும் எங்கேயாவது போட்டு ஏதாவது ஆயிரும். ஸோ அது என்ன பண்ணணும் அப்படின்னா அதை டிஜிட்டலைஸ் பண்ணோம் அப்படின்னா எப்ப வேணா அதை ஃபைன் பண்ணிக்கலாம். அதுக்காக ஸோ தேசிய எண்ம களஞ்சிய திட்டம், இப்பதான் சொன்னேன் இல்லையா NMM திட்டம் சொல்லிட்டு, NMM திட்டத்துல ஞானபாரத திட்டம்ங்கிறது செயல்படுத்தப்படுது. NMM அப்படிங்கிற மிஷன்ங்கிறது 2003 கலாச்சார அமைச்சகத்தினால தொடங்கப்பட்டது. ஸோ இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஓலைச்சுவடிகளானது எண்மமயமாக்கப்பட்டிருக்கு. நம்ம நாட்டில் மட்டும் இல்லாம தாய்லாந்து, வியட்நாம், மங்கோலியா ஆகிய நாடுகளுக்கும் அங்கே உள்ள கையெழுத்து பிரதிகளை வந்து எண்மமயமாக்குறதுக்கு இந்தியா ஹெல்ப் பண்ணுது, இந்தியா உதவி வழங்குவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இந்தியா தான் உலகிலே அதிகபட்சமாக 1 கோடிக்கும் மேற்பட்ட ஓலைச்சுவடிகளை சேகரிச்சிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. எட்டாவது கேள்வி, எந்த நாட்டின் இடைக்கால பிரதமராக சுசீலா கார்கி பொறுப்பேற்றுள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் டி, நேபாளம். ஸோ நேபாளத்துல இப்போ இளைஞர்கள் போராட்டம் நடத்தினாங்க, ஜென்சின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். அவங்க போராட்டம் நடத்தினாங்க. அதை அடுத்து அங்கே நாடாளுமன்றத்துல தீ வச்சிருந்தாங்க. அதை அடுத்து அங்கே சர்மா ஒலி பிரதமர் வந்து ராஜினாமா செஞ்சுட்டார் அவருடைய பதவியை.
அதுக்கடுத்து இப்போ இடைக்கால பிரதமராக சுசீலா கார்கி வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. சுசீலா கார்கி தான் நேபாளத்துல உள்ள நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றத்துடைய முதல் பெண் தலைமை நீதிபதி. இப்போ அங்கே பிரதமராக பொறுப்பேற்றதன் மூலமாக நேபாளத்துடைய முதல் பெண் பிரதமர் அப்படிங்கிற பெருமையும் அவங்க பெற்றிருக்காங்க. ஸோ சுஷீலா கார்கி நேபாளத்துடைய இடைக்கால பிரதமராக பொறுப்பேற்றிருக்காங்க. நேபாள உச்ச நீதிமன்றத்துடைய முதல் பெண் தலைமை நீதிபதி இவங்க, முதல் பெண் பிரதமரும் இப்போ அவங்க தான். நேபாளத்துல பாத்தீங்கன்னா அங்கே உள்ள ஆட்சியாளர்கள் வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க, அப்புறம் ஊடகங்களுக்கு தடை விதிச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் எதிராக இளைஞர்கள் போராட்டம் நடத்திருக்காங்க. அந்த போராட்டம் பெருசானதை தொடர்ந்து அந்த நாட்டு பிரதமர் சர்மா ஓலி பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாரு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, தென்கொரியாவில் நடைபெற்ற வில்வித்தை உலக சாம்பியன்ஷிப்பில் காம்பவுண்ட் பிரிவில் இந்தியா டேஷ் பதக்கம் வென்றது. ஆன்சர் தங்கப்பதக்கம். இது நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். தென்கொரியால உலக வில்வித்தை உலக சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. அதுல காம்பவுண்ட் பிரிவுல ரிஷப் யாதவ், பிரதமேஷ் புகே, அப்புறம் அமன் சைனி ஆகியோர் தங்கம் வின் பண்ணிருக்காங்க. அடுத்து கலப்பு இணைகள் பிரிவுல, இதே இதுல கலப்பு அணிகள் பிரிவுல வெள்ளி பதக்கம் வின் பண்ணிருக்காங்க ரிஷப் யாதவும் ஜோதி சுரேகா இணையும். மொத்தமா ரெண்டே பதக்கங்களோட இந்த போட்டியை இந்தியா நிறைவு செஞ்சிருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் 10வது கேள்வி, இஸ்ரேலையும் பாலஸ்தீனத்தையும் தனித்தனி நாடுகளாக அங்கீகரிக்கும் நியூயார்க் பிரகடனத்தை எந்த நாடு அறிமுகம் செய்துள்ளது? Answer option B, France. So இப்போ இஸ்ரேல் நாட்டையும் பாலஸ்தீனத்தையும் தனித்தனி நாடுகளாக அங்கீகரிப்பதற்கான ஒரு தீர்மானம், அந்த தீர்மானத்தோட பேர் தான் நியூயார்க் பிரகடனம். அது வந்து ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில கொண்டு வந்திருக்காங்க, யுனைடெட் நேஷன்ஸ் ஜெனரல் அசம்பிளில. யாரு கொண்டு வந்திருக்கா அப்படின்னா பிரான்ஸ் தான் அறிமுகப்படுத்திருக்கு. ஸோ இந்த தீர்மானத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா உள்ளிட்ட ஒரு 142 நாடுகள் ஆதரவாக வாக்களிச்சிருக்காங்க. எதிராக ஒரு 10 நாடுகள் வாக்களிச்சிருக்கு. 12 நாடுகள் இந்த வாக்கெடுப்புல பங்கேற்காம புறக்கணிச்சிருக்காங்க. மாநிலங்களவை தலைவராக பொறுப்பேற்றவர் யார்? Answer option A, CP Radhakrishnan. நமக்கு தெரியும், யார் துணை குடியரசுத் தலைவராக இருக்காங்களோ அவங்க தான் வந்து மாநிலங்களவையுடைய தலைவராகவும் பொறுப்பேற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ துணை குடியரசுத் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட சிபி ராதாகிருஷ்ணன் இப்போ மாநிலங்களவை தலைவராக, அதாவது ராஜ்யசபாவுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்காரு. இப்போ துணை குடியரசுத் தலைவர், 15வது துணை குடியரசுத் தலைவர் தானே சிபி ராதாகிருஷ்ணன். இப்போ அவருடைய பதவிக்காலம் எப்போ முடியும் அப்படின்னா 5 இயர்ஸ் அவங்களுடைய டேர்மு. ஸோ 2030 September 11ஆம் தேதி வரைக்கும் அவர் இந்த பொறுப்புல இருப்பாரு. ஸோ இவர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் திருப்பூரை சேர்ந்தவர். திருப்பூர்ல 1957 வந்து பிறந்திருக்காங்க சிபி ராதாகிருஷ்ணன். ஸோ அதன்படி தமிழ்நாட்டிலேருந்து துணை குடியரசுத் தலைவரான மூன்றாவது நபர் அப்படிங்கிற பெருமையை சிபி ராதாகிருஷ்ணன் பெறாரு. முதல் 2 பேர் யார் அப்படின்னா திருத்தணியை சேர்ந்த சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், அப்புறம் தஞ்சாவூரை சேர்ந்த ஆர் வெங்கட்ராமன். இவங்க 2 பேரும் தமிழ்நாட்டிலேருந்து துணை குடியரசுத் தலைவரானவங்க. இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை பத்தி பார்த்தோம்னா இவர் 2004லேருந்து 2007 வரைக்கும் தமிழக பிஜேபி தலைவராக இருந்திருக்காரு.
2003 பிப்ரவரி 28 ஜார்க்கண்ட் ஆளுநராக நியமிக்கப்பட்டாரு. அடுத்து 2024 மகாராஷ்டிரா ஆளுநராக நியமிக்கப்பட்டாரு. இப்போ துணை குடியரசுத் தலைவர் பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இப்போ இதுக்கிடையில இப்ப யார் கரண்ட்லி வந்து மகாராஷ்டிரா ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்காங்க? இது ரீசெண்டாக Current affairs பார்த்திருப்போம். இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ இவர் ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய ஆளுநராக இருந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவுக்கான ஆளுநராக இருந்திருக்காரு. அப்புறம் புதுச்சேரிக்கான துணைநிலை ஆளுநர் பொறுப்பும் கூடுதலாக அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஷார்ட் நியூஸ், நம்ம நாட்டில் 1107 எம்பி அப்புறம் எம்எல்ஏக்கள் மேலவை உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா குடும்ப அரசியல் பின்னணி உள்ளவங்க அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க ஜனநாயக சீர்திருத்த சங்கத்துக்கூட ஆய்வுல. அடுத்து தென்மேற்கு பருவமழையானது இப்போ செப்டம்பர் 17 தொடங்கி அக்டோபர் 15 நிறைவடையும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. பயங்கரவாத எதிர்ப்பு ஒத்துழைப்பு விரைவுபடுத்துறதுக்காக இப்போ இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையே தீர்மானமானது கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து இன்றைக்கான Current affairs revision பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா டெட்டுக்கு வந்து சயின்ஸ் பேட்சும் சோஷியல் சயின்ஸ் பேட்சும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுட் இருக்கவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். அடுத்து குரூப் 4க்காக அப்கமிங் குரூப் 4க்காக ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபீஸ் வந்து 999. Tamil, history, polity, economic, geography, maths, science இதெல்லாமே அதில் கவர் ஆகும். Current affairs மட்டும் வராது. ஓல்டு ஸ்டூடெண்டாக இருக்கீங்கன்னா 899 பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். பிசிக்கு வர 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது, பிசி பேட்ச். அதுக்கு ஃபீஸ் வந்து 400 ருபி. டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகிலேயே முதன்முறையாக செயற்கை நுண்ணறிவு அமைச்சர் எந்த நாட்டில் நியமிக்கப்பட்டுள்ளது? Answer option B Albania. Tamil Nadu முந்திரி வாரியம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option C Cuddalore. தேசிய கடல் சாகச விளையாட்டு போட்டிகள் எங்கு நடைபெற உள்ளன? Answer option C Thoothukudi. நாடு முழுவதும் எத்தனை கிலோமீட்டர் தொலைவிற்கு மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படுகின்றன? ஆன்சர் 1065 கிலோமீட்டர். தேசிய அரிய வகை கனிமங்கள் திட்டம் எத்தனை கோடியில் செயல்படுத்தப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 32,000 கோடி. மைத்ரி கூட்டு ராணுவ பயிற்சி எந்த இரு நாடுகளிடையே நடைபெறுகிறது? ஆன்சர் இந்தியா மற்றும் தாய்லாந்து. ஞானபாரத திட்டம் கீழ்கண்ட எதனோடு தொடர்புடையது? ஆன்சர் ஓலைச்சுவடிகள் எண்மமயமாக்கம். எந்த நாட்டின் இடைக்கால பிரதமராக சுசீலா கார்கி பொறுப்பேற்றுள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் டி நேபாளம். தென்கொரியாவில் நடைபெற்ற வில்வித்தை உலக சாம்பியன்ஷிப்பில் காம்பவுண்ட் பிரிவில் இந்தியா டேஷ் பதக்கம் வென்றது. ஆன்சர் தங்கப்பதக்கம். இஸ்ரேலையும் பாலஸ்தீனத்தையும் தனித்தனி நாடுகளாக அங்கீகரிக்கும் நியூயார்க் பிரகடனத்தை எந்த நாடு அறிமுகம் செய்துள்ளது? Answer option B France. மாநிலங்களவை தலைவராக பொறுப்பேற்றவர் யார்? Answer option A CP Radhakrishnan. இத்துடன் இன்றைக்கான Current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.